மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படாதவர்களுக்கு தேர்தல் முடிந்தவுடன் அவர்களது வீடுகளுக்கே சென்று ஒப்படைப்பது தனது கடமை என்று அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பித்தளைப்பட்டியில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து அமைச்சர் ஐ. பெரியசாமி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மகளிர் உரிமை தொகை சென்றடையாதவர்களுக்கு தேர்தல் முடிந்தவுடன் வீடுகளுக்கே சென்று தொகை ஒப்படைக்கப்படும் என்றும் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என்றும் தெரிவித்தார்.
மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்குவதில் ஒரு சிலருக்கு வரவில்லை என்றால் அவர்கள் அனைவருக்கும் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருக்கக்கூடிய என்னுடைய தலையாய கடமை என்பதை நான் தாய்மார்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 சேர்க்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். தேர்தல் முடிந்தவுடன் கண்டிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களுக்கு ஒரு சிலிண்டருக்கு 500 ரூபாய் குறைக்கப்படும் என்று ஏற்கனவே தேர்தல் அறிவிப்பிலே நாங்கள் சொல்லிவிட்டோம்.